நந்தவனபுரோன்ற அழகான ஊர்ல ராம்னு சிற்பம் செய்கிறவர் இருந்தாரு. அவர் அவ்வளோ அழகா சிற்பங்களை செய்வாரு. சுத்தி இருக்க ஊர்லயும் கிராமங்கள்லயும் ராம் அளவுக்கு அழகா சிற்பங்கள் செய்யறவங்க கிடையாது. அவ்வளோ சிறந்த சிற்பங்களை அவர் செய்வாரு. எல்லாரும் காசு கொடுத்து அவர் செய்யற சிற்பங்களை வாங்குவாங்க. ஒரு நாளைக்கு ராம் சிற்பங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது அந்த ஊரு ராஜா ராமோட கடைக்கு வந்தாரு. ராம் செய்யற சிற்பங்களை ரொம்ப ஆசையா பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ராம் ராஜாவை பார்த்ததும் சந்தோஷப்பட்டு, ஓ ராஜா நமஸ்காரங்கள், நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நானே அரண்மனைக்கு வந்திருப்பேனே, உங்க தரிசனத்தை பார்க்க நானே வந்திருப்பேன் ராஜா, நீங்க இவ்வளோ தூரம் வரணுமான்னு கேட்டாரு. அப்ப ராஜா, ஐயோ ராம், இதுல என்ன இருக்கு, நீ ரொம்ப சிறந்த சிற்பம் செய்யறவன், உன் கலைகள் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு, இப்படிப்பட்ட கலைஞனை நான் தானே நேர்ல வந்து பார்க்கணும், உன்னோட சிலைகள் எல்லாம் ரொம்ப அழகா இருக்குன்னு ராம பாராட்டினாரு. ராம் ராஜா கிட்ட, ரொம்ப நன்றி ராஜா, நீங்க என்ன இப்படி பாராட்டினதுல எனக்கு சந்தோஷம், என் ஜென்மமே முழுமை அடைஞ்சிருச்சுன்னு சொல்லி ராஜாக்கு நன்றிகளை சொன்னாரு. அதுக்கப்புறமா ராஜா அங்கிருந்து அரண்மனைக்கு போயிட்டாரு. ராஜா புகழ்ந்ததுனால ராம்க்கு ஆணவம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. தான் தான் ரொம்ப நல்ல சிற்பின்ற நினைப்பும் வந்துருச்சு. அதனால எல்லா சிலைகளோட விலையையும் ராம் அதிகமாக்குனாரு. ஆனாலும் மக்கள் வந்து ராமோட கடையில காசு கொடுத்து சிலைகளை வாங்கினாங்க. ஒரு நாளைக்கு ராம் விக்கிரகங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது அவர்கிட்ட வேலை செய்யற ஷாம் அங்க வந்தாரு. ஐயா, உங்களோட ஃப்ரெண்ட் சுமன் உங்களை பார்க்க வந்திருக்காருன்னு ஷாம் சொன்னாரு. அதுக்கு ராம், ஓ அவனா, அவன் ரொம்ப ஏழை, ஆனா நான் பயங்கரமான கலைஞன், நல்லா சம்பாதிக்கிறேன், என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் அவன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க மாட்டோம், நான் கடையில் இல்லைன்னுட்டு அவன்கிட்ட சொல்லுன்னு சொன்னாரு. ஷாமும் சரிங்க ஐயான்னு ராம் கிட்ட சொன்னான். இப்படி நாளுக்கு நாள் ராமோட கர்வம் அதிகமாயிட்டே இருந்தது. ஆணவத்துல இருந்தாரு. ராம் இப்படி சாதாரண மனுஷங்களுக்கு மரியாதை கொடுக்கறத கூட நிப்பாட்டிட்டாரு. ரொம்ப கர்வமா இருந்தாரு. ஒரு நாளைக்கு ராஜாவோட மந்திரியும் குருவும் ராமோட விக்கிரக கடைக்கு வந்திருந்தாங்க. மந்திரி ராம் கிட்ட, இவரு பாபாஜி குருஜி, ராஜாவோட குருஜி, இவருக்கு ஒரு அழகான பாபா பொம்மை வேணும்னுட்டு அதை ராஜா கிட்ட கொடுக்கணும்னுட்டு நாங்க ரெண்டு பேரும் வந்திருக்கோம்னு சொன்னாரு. அப்ப ராம், நமஸ்காரம் குருஜி, வாங்க இந்த சேர்ல உட்காருங்கன்னாரு. அப்ப குருஜி நமஸ்காரம் பான்னு சொல்லவும் அப்ப ராம், ஐயா உங்களை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நீங்க நடக்க போறத முன்னாடியே சொல்லுவீங்களாமே, எனக்கு என்ன அதிர்ஷ்டம் எழுதியிருக்குன்னுட்டு சொல்லுங்க பாபாஜி, சொல்லுங்க குருஜின்னு ராம் கேட்டாரு. ராம் அப்படி கேட்டதோ பாபாஜி, ஆ நான் கண்டிப்பா சொல்லுவேன், ஆனா உன் கைரேகையை பார்த்து மட்டும்தான் என்னால சொல்ல முடியும்னு குருஜி சொன்னாரு. அப்ப ராம், இதுல என்ன இருக்கு குருஜி, இந்தாங்க என் கைரேகைய பாருங்கன்னு சொன்னாரு. குருஜி ராமோட கைரேகைய பார்த்துட்டு, ஐயோ, நான் என்னன்னு சொல்றது, ரேகை எல்லாம் இப்படி இருக்கேன்னு புலம்புனாரு. அப்ப ராம், என்னாச்சு குருஜி, என்னவா இருந்தாலும் சொல்லுங்க, என்ன ஆச்சுன்னு கேட்டாரு. அப்ப குருஜி, நீ இன்னும் கொஞ்ச நாட்களுக்கு தான் உயிரோட இருப்ப, இன்னும் இருபத்தெட்டு நாள் மட்டும்தான் நீ உயிரோட இருக்க, அதுக்கப்புறமா யமதர்ம ராஜா வந்து உன்னை எடுத்துட்டு போயிடுவாரு, இந்த லோகத்தை விட்டே நீ போயிடுவன்னு குருஜி சொன்னாரு. குருஜி சொன்னதை நினைச்சு ஷாம்க்கு வருத்தமா இருந்தது, என்னது நம்ம இறக்க போறோமான்னு. அப்போ ஒரு ஐடியா ஒன்று வந்தது. ஆ, நான் என்ன மாதிரியே நிறைய விக்கிரகத்தை தயாரிச்சா யமதர்ம ராஜாக்கு குழப்பம் வந்துடும், அப்புறம் நான் இறக்கவே மாட்டேன்னு நினச்சிக்கிட்டு நிறைய விக்கிரகத்தை அவரு மாதிரியே உருவாக்குனாரு ராம். ஒரு வாரத்திலேயே அவரு மாதிரி ஆறு விக்கிரகங்களை உருவாக்குனாரு. அந்த விக்கிரகங்கள் எல்லாம் பார்க்கறதுக்கு அச்சசல் ராம் மாதிரியே இருந்தது. அதுல ஒரு வித்தியாசத்தை கூட கண்டுபிடிக்க முடியல. ராம் அவரோட திறமைய நினைச்சு ரொம்பவும் பெருமைப்பட்டாரு. அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு, அடடா, எல்லா விக்கிரகமும் என்ன மாதிரியே இருக்கே, இப்ப யமதர்மராஜா எதுவுமே என்ன பண்ண முடியாது, அவரு எடுக்க வரணும்னு நினைச்சா கூட இந்த விக்கிரகத்தை தான் எடுத்துட்டு போகணும்னு ரொம்ப ஆணவத்துல சிரிச்சாரு ராம். எல்லா விக்கிரகத்தையும் அடுக்கி வச்சாரு. இருபத்தி எட்டாவது நாள் எல்லா விக்கிரகத்துக்கும் நடுவுல ராம் படுத்து தூங்கினாரு. அப்ப யம தர்மராஜா அங்க வந்தாரு. ராம் மாதிரியே விக்கிரகங்கள் இருக்கிறத பார்த்து எது ராம் எது விக்கிரகம்னுட்டு யம தர்மராஜாக்கே குழப்பம் வந்தது. அப்படி கொஞ்ச நேரம் யோசிச்ச போது யம தர்மராஜாக்கு ஒரு யோசனை ஒன்று வந்தது. ஆ ராம் ராம், ரொம்ப அழகா இந்த விக்கிரகம் எல்லாத்தையும் தயாரிச்சிருக்கியே, அடடடா எவ்வளோ அழகான விக்கிரகம், உன்ன மாதிரி சிறந்த கலைஞன் இருக்கவே முடியாது. ஆனா ஒரு சின்ன தப்பு ஒன்று பண்ணிட்டியே ராம், இது எப்படி நீ பண்ண? இவ்வளோ அழகா சிற்பம் தயாரிக்க தெரிஞ்ச உனக்கு ஆனா இந்த சின்ன தப்பை கண்டுபிடிக்க முடியலையேன்னு சொன்னாரு. அதை கேட்டோன்னே ராம் உணர்ச்சி வசப்பட்டு எந்திரிச்சு, என்னது தப்பா? இல்லவே இல்லை யம தர்மராஜா, நான் தான் சிறந்த கலைஞன், நான் தப்பே பண்ணலன்னு சொன்னாரு. அப்ப யம தர்மராஜா சிரிச்சுக்கிட்டு, இதுதான் நீ பண்ண தப்பு, நீ பேசாம இருந்திருந்தீனா கூட எது நீனு கண்டுபிடிக்க முடியாம குழப்பத்துல நான் உன்னை விட்டுட்டு போயிருப்பேன், ஆனா நீ பேசிட்டியே, சரி கிளம்பு வா, யமலோகத்துக்கு போலாம், உன்னோட நாட்கள் முடிஞ்சு போயிடுச்சுன்னுட்டு ராம யமலோகத்துக்கு கூட்டிட்டு போனாரு யம தர்மராஜா. ஒரு தடவை யம தர்மராஜா என்னடா நம்ம வாழ்க்கை இப்படி போயிட்டு இருக்கேன்னுட்டு ரொம்ப போர் அடிச்சு உட்காந்துட்டு இருந்தாரு. அவருக்கு நரகத்துல எல்லாருக்கும் தண்டனை கொடுத்து தண்டனை கொடுத்து அந்த வாழ்க்கை ரொம்ப போர் அடிச்சு போயிடுச்சு. இப்படியே இருந்தா நம்ம வாழ்க்கை ரொம்பவே நல்லா இல்லையே, நம்ம ஏதாவது நம்ம வாழ்க்கைக்கு மாற்றத்தை கொண்டு வரணும்னு யோசிச்சாரு. அப்ப யம தர்மராஜா பூலோகத்துக்கு போலான்னுட்டு பூலோகத்துக்கு வந்தாரு. பூலோகத்துல எல்லாரும் அவங்கவுங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருந்தாங்க.
அப்ப யம தர்மராஜா, அடடா, இங்க எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்களே, நானும் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், அப்பதான் என் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்னுட்டு நினைக்கிறாரு. அப்போ அங்க ஒரு பெண்ணை பாக்குறாரு. அந்த பெண் பார்க்க ரொம்ப அழகா இருந்தாங்க. அவங்க பலசாலியான ஒருத்தர்கிட்ட சண்டை போட்டு அவரை அடிச்சுக்கிட்டு பேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சண்டை போட்டுட்டு இருந்த அந்த ஆளு அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி, ஐயோ என்னை யாராவது காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னுட்டு ஓடிட்டு இருந்தாரு. இத பார்த்த யம தர்மராஜா, ஆ, இந்த பெண் தான் எனக்கு சரியான ஜோடி, ஆனா இந்த பெண்ணை நான் எப்படி கல்யாணம் பண்றதுன்னுட்டு யம தர்மராஜா யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு. அப்படி ரொம்ப நேரம் யோசிச்சு யோசிச்சு யம தர்மராஜாக்கு ஒரு யோசனை வந்தது. அவர் உடனே மனித ரூபத்துக்கு மாறினாரு. அழகான ஒரு பையனா மாறினாரு. யார் அவரை பார்த்தாலும் கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற ஆசை அவங்களுக்குள்ள வரும். அந்த பெண் அவங்க கிட்ட வரவும் உடனே மனித ரூபத்துல இருக்க யம தர்மராஜா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியான்னுட்டு கேட்டாரு. அந்த பெண்ணும் சந்தோஷமா சரின்னு சொன்னாங்க. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா யம தர்மராஜாக்கு தன்னோட சக்தியெல்லாம் விட்டுட்டு இங்க இருக்க வேண்டியது இருக்கேன்னுட்டு இருந்தது. கொஞ்சம் மாதங்கள் கழிச்சு அவங்களுக்கு ஒரு பையன் பிறக்கிறான். குழந்தைக்கு எம் குமார்ன்ற பேரை வைக்கிறாங்க. அப்படியே நாட்களும் போச்சு. யம தர்மராஜாவோட மனைவி எப்பயும் குழந்தையே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இவரை பாத்துக்கிறதே கிடையாது. ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை வந்துட்டே இருக்கும். தினமும் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போடுவாங்க. தினமும் யம தர்மராஜாவோட மனைவியோட கோரிக்கை அதிகமாயிட்டே இருந்தது. இது வேணும் அது வேணும்னுட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. என்னங்க, எப்ப எது கேட்டாலும் இல்லை இல்லைன்னே சொல்லுங்க. எப்பதான் என் ஆசையெல்லாம் நிறைவேற்றுவீங்களோ? இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? உங்க கூட இருக்கவே எனக்கு பிடிக்கல. அப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க யம தர்மராஜாவோட மனைவி. யம தர்மராஜாக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தாரு. நாளுக்கு நாள் சண்டை அதிகமாயிட்டே இருந்தது. அவங்க கோரிக்கையும் ஜாஸ்தியாயிட்டு இருந்தது. யம தர்மராஜா கிட்ட உண்மையிலே காசு இல்லை. அவரை என்ன பண்ணலான்னு யோசிச்சு விதவிதமான மருத்துவ குண உடைய மருந்துகளை தயாரிச்சு அதை வித்து அந்த காசை எடுத்துட்டு வந்து அவர் மனைவி கிட்ட கொடுப்பாரு. ஆனாலும் அவர் மனைவியோட கோரிக்கைய அவரால் நிறைவேற்றவே முடியாம இருந்தது. அவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்படி யம தர்மராஜாவோட மனைவி செய்யற டார்ச்சர் தாங்க முடியாம அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஓடி ஓடி ஒளிஞ்சிட்டு இருந்தாரு யம தர்மராஜா. அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டே இருந்தாரு. இப்படி நாட்கள் போகவும் அவருக்கு பூலோகத்துல இருக்க வாழ்க்கை ரொம்ப ரொம்ப போர் அடிச்சு போயிடுச்சு. என்னடா பூலோகத்துல வாழ்க்கை இவ்ளோ கஷ்டமா? என்னோட யமலோகத்துல நான் எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன், அங்க எந்த கஷ்டமும் இல்லையே, என்னால இங்க இருந்து தாக்கு பிடிக்கவே முடியல, ஏன் தான் தினமும் இப்படி சண்டை வருதோ, எனக்கு இங்க இருக்கவே கஷ்டமா இருக்கு, நான் யமலோகத்துக்கே திரும்ப போயிடுறேன்னுட்டு ஒரு நாளைக்கு யம தர்மராஜா யமலோகத்துக்கே போயிடுறாரு.
பூலோகத்துல இருந்த யம தர்ம ராஜாவோட மனைவி அவரை காணுமேன்னுட்டு கொஞ்ச நாள் தேடினாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட குழந்தைய வளர்க்கறதுல அவங்க ரொம்ப பிஸியாயிட்டாங்க. அப்படியே கொஞ்சம் வருடங்கள் போச்சு. எம் குமார் பெரிய பையனா ஆயிட்டான். எம் குமாரோட அம்மாக்கு வயசாகி அவங்க ரொம்ப ரொம்ப முடியாம போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க இறந்து போயிட்டாங்க. எம் குமார் தனியா தன்னோட வீட்டுல இருந்தான். எந்த வேலையும் தெரியாது அவனுக்கு. ஆனா நம்ம இப்படியே இருந்தோம்னா நம்மளோட வருமானத்துக்கு என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தான். இங்க அங்கன்னு நடந்து நடந்து என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தான். என்ன இது, நமக்கு எந்த வியாபாரமும் பண்ண தெரியல. ஏதாவது வியாபாரம் பண்ணாதானே வருமானம் வரும். வருமானம் வந்தா தானே நம்ம சாப்பிட முடியும். இப்படி நம்ம சும்மா இருக்க கூடாது. ஆ, நம்ம அப்பா பண்ண மருந்து வியாபாரமே நம்ம பண்ணலாம். இது பண்ணா கண்டிப்பா நம்மளால சம்பாதிக்க முடியும் அப்படின்னுட்டு யோசிச்சு அன்னைக்கு ராத்திரி எம் குமார் தூங்கிட்டு இருந்தாரு. நல்ல ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும் போது யம தர்மராஜா அவரோட கனவுல வந்து, மகனே, நீ வைத்திய தொழிலே செய்ய, மருந்துகளை கொடு, இது ரொம்ப நல்லது. ஆனா நீ யாருக்கு வைத்தியம் பாக்குறதுக்கு முன்னாடியும் அவங்க தலைய முதல்ல பாரு. அதுல நான் தெரிஞ்சேன்னா நீ அவங்களுக்கு வைத்தியம் பார்க்க கூடாது. ஏன்னா அது அவங்களோட முடிவு காலம். நான் தெரியலன்னா அவங்களுக்கு நீ வைத்தியம் பாரு. இதுதான் நீ செய்யணும்னுட்டு யம தர்மராஜா சொன்னாரு. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சதோ எம் குமாருக்கு எல்லாமே விசித்திரமா இருந்தது. அப்ப எம் குமார் நினைக்கிறாரு, என்ன இவ்ளோ விசித்திரமான கனவு இருக்கே, சரி அப்பா சொன்ன மாதிரி நம்ம வைத்திய தொழிலையே செய்வோம், அதுதான் ரொம்ப நல்லது, அது நம்மள நல்ல விதத்துல கொண்டு போகும்னுட்டு நினைக்கிறாரு. எம் குமார் வைத்தியம் பாக்குற எல்லாரும் சீக்கிரமாவே குணமடைஞ்சிருவாங்க. இப்படி மக்கள் எல்லாருக்கும் அவர் மேல ரொம்ப நம்பிக்கை வந்தது. அவர் நல்லபடியா எல்லாருக்கும் மருந்து கொடுத்துட்டு இருந்தாரு. இப்படி எம் குமார் வைத்தியம் பாக்குற எல்லாருமே சீக்கிரமா குணமடைஞ்சிருவாங்க. மக்களும் எம் குமார் தான் வைத்தியம் பார்க்கணுன்றத விரும்பிட்டு இருந்தாங்க. எம் குமாருக்கு நல்ல ஞானம் இருந்தது. ஒரு தடவை ஒரு ராஜாவோட மகளுக்கு ரொம்பவும் உடம்புக்கு முடியாம இருந்தது. ராஜா நிறைய வைத்தியர் வச்சு பார்த்தோம் அவங்களோட மகளை குணப்படுத்த முடியாம இருந்தது. அப்ப மந்திரி எம் குமார் பத்தி கேள்விப்படவும் ராஜா கிட்ட அவரை பத்தி சொன்னாரு. மந்திரி சொன்னதை கேட்டுக்கிட்டா ராஜா காவலர்களை அனுப்பி எம் குமார கூட்டிட்டு வர சொன்னாரு. காவலர்கள் எம் குமார் கிட்ட, ராஜகுமாரிக்கு உடம்பு சரியில்லை, நீங்க தான் வந்து அரண்மனையில அவங்களுக்கு வைத்தியம் பார்க்கணும்னுட்டு சொன்னாங்க. எம் குமாரும் சரின்னுட்டு சொன்னாரு. எம் குமார் அரண்மனைக்கு வந்து ராஜகுமாரிய பார்க்கவும் அவங்க தலைக்கு பின்னாடி யமதர்ம ராஜா இருந்ததா பார்த்தாரு. எம் குமார் அரண்மனையில இருந்த எல்லார்கிட்டயும், நீங்க எல்லாரும் கொஞ்சம் வெளியே போங்க, நான் ராஜகுமாரிக்கு வைத்தியம் பார்க்கணும்னுட்டு சொல்றாரு. எல்லாரும் வெளியே போயிட்டாங்க. எம் குமார் உடனே யமதர்ம ராஜா கிட்ட கை கோர்த்து, அப்பா, எப்படியாவது நீங்க இந்த பொண்ணை காப்பாத்துங்க. நீங்க காப்பாத்துனீங்கன்னா என் தலையெழுத்தே மாறும்பா, உங்களை கெஞ்சி கேக்குறேன்னுட்டு சொன்னாரு. அப்ப யம தர்மராஜா, முடியாது, இந்த பொண்ணுக்கு மரணம்ன்றது உறுதின்னுட்டு சொல்றாரு. எம் குமார் யம தர்மராஜா கிட்ட ரொம்ப ரொம்ப கெஞ்சி கேக்குறாரு, அப்பா எப்படியாவது காப்பாத்துங்கன்னுட்டு. யம தர்மராஜா யோசிச்சு, சரி இவளுக்கு அஞ்சு நாள் மட்டும் நான் உயிர் தானம் பண்றேன், ஆனா ஆறாவது நாள் இவ இறந்து போயிடுவா, இது உறுதின்னுட்டு சொல்லிட்டு அங்கிருந்து யம தர்மராஜா போயிடுறாரு. எம் குமார் ராஜா கிட்ட போய், நான் உங்க பொண்ணுக்கு வைத்தியம் பார்த்திருக்கேன், ஆனா அஞ்சு நாள் கழிச்சுதான் எதுவும் சொல்ல முடியும், எந்த முடிவையும் எடுக்க முடியும்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. என்ன பண்ணி இந்த பொண்ணை காப்பாத்தலான்னுட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு எம் குமார். எம் குமார் வீட்டுக்கு போனதும் மனம் முருகி இறந்து போனத அம்மா கிட்ட வேண்டாரு. ஆன்மாவா சுத்திட்டு இருந்த அவங்களோட அம்மா எம் குமார் வேண்டதை கேட்டுட்டு உடனே அவர் முன்னாடி வந்து அவர்கிட்ட ஏன் என்ன கூப்பிட்டேன்னுட்டு கேட்டாரு. எம் குமார் நடந்த எல்லாத்தையும் சொல்லவும் அவங்களோட அம்மா எப்படி யம தர்ம ராஜாவை நம்மளோட சொன்ன பேச்ச கேட்க வைக்கணும்னுட்டு சொல்லி தராங்க. எம் குமார் அடுத்த நாளைக்கு அரண்மனைக்கு போறாரு. அது ஆறாவது நாள். அவங்க அப்பா அந்த பொண்ணு பின்னாடி உட்காந்துட்டு இருந்தாரு. ரொம்பவும் குழப்பத்துல இருந்த எம் குமாருக்கு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்த போது தான் அம்மா சொல்லி கொடுத்தது ஞாபகத்துல வந்தது. உடனே அவரு வாசலை பார்த்துட்டு, அடடா அம்மா, நீங்க வெளியே தான் இருக்கீங்களா? அப்பா கூட இங்கதாம்மா இருக்காரு, வாங்கம்மா, அப்பா உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காரு, உள்ள வாங்கம்மான்னுட்டு சொன்னாரு. யம தர்மராஜா, என்னது உங்க அம்மா இங்க வந்திருக்காளா? ஐயையோ நான் ஓடிடுறேன்டா சாமின்னுட்டு அங்கிருந்து மாயமா மறைஞ்சு போயிடுறாரு. யம தர்மராஜா மறைஞ்சோன்ன ராஜகுமாரிக்கு உயிர் வந்தது. எம் குமாரோட தெளிவையும் ஞானத்தையும் புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் அவரை பாராட்டினாங்க. ராஜா ராஜகுமாரியா எம் குமார்க்கே கல்யாணம் பண்ணி வச்சாரு. எம் குமார் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாரு.